நாங்க சொல்ற கோரிக்கைகளை நீங்க நிறைவேற்றிக்கிட்டே இருக்கிறீங்க. அதுல குறிப்பா எல்லாரும் கை தட்டணும். அதுல குறிப்பா இந்த தடவை நாங்க சொல்ற கோரிக்கை என்ன அப்படின்னா, நம்ம கிராம ஊராட்சியில வந்து குழந்தை திருமணம், குழந்தைகள் சம்பந்தமான பிரச்சனைகள், இப்ப வந்து நிறைய குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகாம வேலைக்கு போறாங்க, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. அதே போல வந்து நம்ம கிராமத்துல வந்து குழந்தைகள் வந்து பாதுகாப்பா இருக்கிறாங்க. பதினெட்டு வயசு வரைக்கும் குழந்தைகள்னு சொல்றோம். நம்ம கிராமத்துல நம்ம ஊராட்சியில குழந்தைகள் பாதுகாப்பா இருக்காங்கன்னு சொல்லி அங்கங்க ஒரு விளம்பர பதாகைகள், ஒரு நோட்டீஸ் போர்டு மாதிரி வச்சீங்கன்னா இன்னும் மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது வந்து தொடர்ந்து வந்து மூணு மாசத்துக்கு ஒரு தரம் வந்து நம்ம பஞ்சாயத்துல வந்து குல கிராம அளவிலான குழந்தைகள் பாதுகாப்பு குழு கூட்டம் நடத்தணும். இதுல வந்து பதிமூணு பேர் மெம்பர்ஸா இருக்கணும். அதுல தொடர்ந்து வந்து குழந்தைகள் பிரச்சனை சம்பந்தமான பிரச்சனைகளை பேசிட்டே இருக்கணும். இந்த ரிப்போர்ட் வந்து கலெக்டர் ஆபீஸ்க்கு நம்ம அனுப்புவோம். இது எதுக்கு அப்படின்னா, தொடர்ந்து நம்ம இந்த மூணு மாசத்துக்கு ஒரு தரம் இந்த கூட்டம் நடத்துறது மூலமா மக்களுக்கு விழிப்புணர்வா இருக்கும், பள்ளிகளையும் விழிப்புணர்வு கிடைக்கும். ஸோ இதன் மூலமா நம்ம ஊராட்சி வந்து ஒரு தமிழகத்திலேயே ஒரு முன்மாதிரி கிராமமா இருக்கணும் அப்படிங்கிறத எங்க சக்தி விடியல் நிறுவனம் மூலமா எங்க குழந்தைகள் சார்பா கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேடம், இவ்வளவு பேசுறீங்கல்ல, உங்களுக்கு சைல்டு ஹெல்ப்லைன் அந்த நம்பர் சொல்லிடுங்க எல்லாருக்கும்.
ஆமா, ஆஹ் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்றேன். குழந்தைகள் அதாவது ஜீரோல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும், அந்த ஜீரோன்றது என்ன அப்படின்னா, ஒரு அம்மாவோட வயித்துல கருவுல இருக்கும் போதே அந்த குழந்தைக்கு வாழ்றதுக்கு உரிமை இருக்குதுன்னு சொல்றாங்க. அதனால கருவை கலைக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஜீரோல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகள் வந்து எல்லாருமே குழந்தைகள் தான், அவங்கள பாதுகாக்கணும் அப்படிங்கறதான். இதுக்கு வந்து மேம் சொன்ன மாதிரி குழந்தைகளுக்குன்னு ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது, பத்து ஒன்பது எட்டு. எல்லாரும் சொல்லுங்க, இந்த நம்பரை இப்படிதான் சொல்லணும், நோட் பண்ணிக்கங்க.
அவங்க எல்லாருமே அவங்க செல்லுல வந்து நோட் பண்ணிக்க சொல்லுங்க. எந்த பிரச்சனைனாலும் இந்த ஹெல்ப் இந்த இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க.
கண்டிப்பா மேம். குறிப்பா இந்த நம்பர் வந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கிக்கிட்டு இருக்கும் ஒண்ணு.
ஏதாவது அவங்க என்ன தகவல், அவங்களுக்கு என்ன கவனத்துல வந்தாலும்.
ரெண்டாவது, இந்த நம்பர்ல நீங்க தகவல் சொன்னீங்க அப்படின்னா நீங்க தான் தகவல் சொன்னீங்கன்றது கண்டிப்பா வெளியே வராது, சரிங்களா? இப்ப நம்ம வீட்டுக்கிட்டயே ஒரு பதினஞ்சு வயசு குழந்தைக்கு திருமணம் பண்றாங்க, இல்ல ஒரு பத்து பத்து வயசு குழந்தைய வந்து பக்கத்து வீட்டுக்காரர் வந்து தனியா கூட்டிட்டு போய் ஏதோ பண்ணிட்டாரு, குழந்தை உங்ககிட்ட சொல்லுது அப்படின்னா தயவு செய்து ஹெல்ப்லைன் நம்பர் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு முழுக்க சப்போர்ட் கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு பயமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா பிரசிடென்ட் ஐயாட்ட சொன்னீங்கன்னா அவர் எங்கள்கிட்ட சொல்லுவாரு. உங்களுக்கு தகுந்த பாதுகாப்போட அந்த குழந்தைக்கு வேண்டிய நியாயத்தை நீதியை நம்ம வாங்கி தரோம். அதனால பத்து ஒன்பது எட்டு தயவு செய்து இந்த நம்பரை மறக்காதீங்க. இது குழந்தைகளுக்கான helpline number. Thank you ma'am, thank you sir. எல்லாருக்கும் நன்றி.